முன்னாள் ஜனாதிபதி மகன் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டார் அவரது நீண்டகால காதலியான பெரியோர்களின் ரோஹித் ராஜபக்ஷ திருமணம் செய்துள்ளார் ராஜபக்ஷவின் குடும்ப கிராமமான வீர கெட்டியவில் ரோஹிதவின் திருமண நிகழ்வுகள் தற்போது நடைபெற்று வருகின்றன இந்த திருமண வைபவம் வேறு அரசியல்வாதிகளின் வாரிசுகளின் திருமணம் போன்று ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களில் நடத்தப்படவில்லை மிகவும் எளிமையான முறையில் வீரக்கட்டிய கிராமத்தில் மிதமுள்ள வீட்டில் திருமணம் நடைபெற்று வருகின்றது திருமணத்திற்கு வழங்கப்படும் உணவுகள் உள்ளூர் உணவுகளாகவும் அயல்வீட்டுக்கு திருமணத்திற்கான உணவுகள் தயாரிக்கப்பட்டுள்ளன நாட்டிற்கு பகிரப்படுத்தாமல் மெதனமுள்ள கிராம மக்களுக்கு மாத்திரம் திருமணத்தில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது திருமணத்திற்கு விரும்புபவர்களுக்கு ரணபரா இல்லைகள் மற்றும் விழாம்பழம் கொண்டு தயாரிக்கப்பட்ட வாரமே வழங்கப்பட்டுள்ளது மட்பாண்டங்களை கொண்டு இந்த திருமண உணவுகள் சமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விசேட அம்சமாகும் இந்த திருமணத்திற்கு எந்தவித இறைச்சி வகைகளும் பயன்படுத்தாமல் இருப்பதற்கு ராஜபக்ஷ குடும்பத்தினர் தீர்மானித்துள்ளனர் திருமண அலங்கரிப்புகள் உட்பட அனைத்து அலம்பரிப்படும் சுற்றாடலுக்கு நெருக்கமான பொருட்களை கொண்டே தயாரிக்கப்பட்டுள்ளன அத்துடன் இந்த திருமண வியோகத்தில் இந்த விதமான மதுமானங்களும் பயன்படுத்தாமல் மிகவும் எடுத்துக்காட்டான ஒரு திருமணமாக நடத்தப்படவுள்ளது கடந்த ஆட்சி காலத்தின் போது பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்டதாக ராஜபக்ஷ குடும்பத்தினர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளன இந்த குற்றச்சாட்டின் கீழ் மஹிந்தவின் புதர்களான நாமல் ராஜபக்ஷ யோதி ராஜபக்ஷ சிறைக்கு சென்று வந்திருந்தனர் இந்த நிலையில் மகிந்தவின் கடைசி மகனான ரோஹித ராஜபக்ஷவின் திருமணம் ஆடம்பரமின்றி மிகவும் எளிமையான முறையில் நடத்தப்படுகின்றமை நாட்டு மக்களுக்கு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளவை குறிப்பிடத்தக்கது